பவித்ராவுக்கு இனிய 32வது பிறந்தநாள் வாழ்த்துக்கள். Happy happy birthday to you. பவித்ராவுக்கு இனிய 32வது பிறந்தநாள் வாழ்த்துக்கள். Happy happy birthday to you. பவித்ராவுக்கு இனிய 32வது பிறந்தநாள் வாழ்த்துக்கள். Happy happy birthday to you. பவித்ராவுக்கு இனிய 32வது பிறந்தநாள் வாழ்த்துக்கள். Happy happy birthday to you. பவித்ராவுக்கு இனிய 32வது பிறந்தநாள் வாழ்த்துக்கள். Happy happy birthday to you. பவித்ராவுக்கு இனிய 32வது பிறந்தநாள் வாழ்த்துக்கள். Happy happy birthday to you. பவித்ராவுக்கு இனிய 32வது பிறந்தநாள் வாழ்த்துக்கள். Happy happy birthday to you. பவித்ராவுக்கு இனிய 32வது பிறந்தநாள் வாழ்த்துக்கள். Happy happy birthday to you. பவித்ராவுக்கு இனிய 32வது பிறந்தநாள் வாழ்த்துக்கள். Happy happy birthday to you. பவித்ராவுக்கு இனிய 32வது பிறந்தநாள் வாழ்த்துக்கள். Happy happy birthday to you. பவித்ராவுக்கு இனிய 32வது பிறந்தநாள் வாழ்த்துக்கள். Happy happy birthday to you. பவித்ராவுக்கு இனிய 32வது பிறந்தநாள் வாழ்த்துக்கள். Happy happy birthday to you. பவித்ராவுக்கு இனிய 32வது பிறந்தநாள் வாழ்த்துக்கள். Happy happy birthday to you. பவித்ராவுக்கு இனிய 32வது பிறந்த.